பல வருஷம் வெளிநாட்டில் இருந்துட்டு இப்போ தான் வீட்டுக்கு திரும்பி வரான் விஷ்ணு. ஆனால் அங்கே இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த வீட்டு ஓனருக்கு குழந்தையே கிடையாது, நீ யாரு அப்படின்னு சொல்லி. ஆனாலும் எப்படியோ தப்பிச்சு ஓடி போயிட்டு ரூமில் கதவு மூடிக்கிட்டு அவங்க அப்பா கிட்ட பேசுகிறான். அவங்க அப்பா என்ன சொல்கிறாரு, நீ ஏப்பா வந்த, உன்னை கொல்றதுக்கு இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, நீங்கள் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்ல, ஆனால் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு அடம் பிடிச்ச உடனே அவங்க அப்பா ரூமில் போட்டு பூட்டி விட்டுறாங்க. எப்படியாவது அவங்க ஆளுங்க கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடணும்னு ஒரு புல்லில் போய் ஒழிஞ்சிக்கிறான். அப்போ அந்த ஊரை சுற்றி பார்க்க வந்த ஒரு வில்லேஜ் பொண்ணு அவளும் லாரிலேருந்து கீழே இறங்கிடுறான். அவளை பார்த்த உடனே விஷ்ணுக்கு ரொம்ப சந்தோஷம். அங்கேருந்து ஒரு போலீஸ்காரன் பிடிச்சிட்டு, யார் மணி ஏன் தனியாக சுற்றுறேன்னா நான் ஊரை சுற்றி பார்க்க வந்தேன் அப்படின்னா, வா நான் சுற்றி காட்டுறேன், இங்கே ஆளுங்க சரியில்லை அப்படின்னு கூப்பிட்டு போகிற விஷ்ணுக்கு இதெல்லாம் கொஞ்சம் கூட பிடிக்கல. வீட்டுக்கு கூப்பிட்டு போயிட்டு ஊரெல்லாம் சுற்றி காமிச்சிட்டு அந்த பொண்ணு கிட்ட தப்பா நடந்துக்க ட்ரை பண்ணுறான். ஆனால் அந்த இடத்துல விஷ்ணு வந்துடுறான். விஷ்ணு வந்துட்டு ராதாவை காப்பாற்றின உடனே இவங்க ரெண்டு பேருக்குள்ள கொஞ்சம் லைட்டாக பற்றிக்குது. அதுக்கப்புறம் ராதா விஷ்ணுவை ஃபாலோ பண்ணிட்டே வரா. ஏன் எதுக்கு நீ ஃபாலோ பண்ணுற அப்படின்னா, என்ன இந்த மாதிரி இந்த ஊரில் தப்பா நடக்க ட்ரை பண்ணுறாங்க, என்னை காப்பாற்றி என் வீட்டுக்கு கொண்டு போய் விட்டுடு அப்படின்னு சொல்ல அவளும் சரின்னு ஒத்துக்கிறான். போகிற வழியில் மாட்டிக்கிறாங்க. ரெண்டு பேரையும் கீழே இறக்கி விட்டுட்டு ராதா என்ன சொல்றான்னா, இங்கே தான் இருக்கு, இந்த மலை தாண்டோன்னு நம்ம வீட்டுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்றான். இங்கே விஷ்ணுவோட அப்பாவுக்கு தெரிஞ்சு போச்சு, அவன் வந்து வீட்டை விட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லி தேடுற பண்ணி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இங்கே விஷ்ணு ராதாவும் ரொம்ப ஜாலியாக வந்து அவங்க அந்த பயணத்தை என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. மீன் பிடிக்கிறாங்க. ஏதோ ஒரு வீடு யாருதுன்னே தெரியாது. அங்கே போயிட்டு அந்த மீனை சுட்டு சாப்பிட்றாங்க. ஏன்னா ராதாவுக்கு ஃபுல்லாக பசி. அங்கே போயிட்டு சரி விஷ்ணுவும் சாப்பிடலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறப்போ ராதா சாப்பிட்றது பார்த்தே அவனுக்கு வயிறு ரொம்பிடுது. அவள் அவ்வளோ நல்லா ரசிச்சு ரசிச்சு சாப்பிட்றா. சாப்பிட்டுட்டு எனக்கு பசினா எனக்கு எல்லாமே மறந்துடும், மன்னிச்சிடு சார் அப்படின்னு சொல்கிறான். விஷ்ணுவும் போய் தொலைட்டோம் அப்படின்னு சொல்லி விட்டுறான். வெளியே வந்து பார்த்தா இருண்டிடுச்சு. ஐயோ நம்ம போகிற வழியில யானை புலி சிங்கம் இருக்கும், அதனால வேணாம் எங்கே தூங்கிட்டு காலையில போகலாம் அப்படின்னு சொல்லி தூங்க அந்த வீட்டு ஓனர் வந்துடுறாரு. அடப்பாவீங்களா யாரா நீங்க அப்படின்னு சொல்லி மிரட்ட ரெண்டு பேரும் அங்கேருந்து ஓடிடுறாங்க. விஷ்ணு நான் குளிக்கணும் அப்படின்னு சொல்ல ஆற்றுல எப்படி குளிக்கணும் அப்படின்னு சொல்லி ராதா கூப்பிட்டு போய் காட்டுறா. ஏன்னா இவ வில்லேஜ் காரி, ஆனால் விஷ்ணு வந்து லண்டன் ரிட்டர்ன். ஸோ அவனோட துண்டு கூட அந்த தண்ணியில் அடிச்சுன்னு போகுது. ஸோ இவங்க ரெண்டு பேரும் பயங்கரமாக கூத்து பண்ணுறாங்க. அந்த மாதிரி பார்த்ததால ராதாக்கு ஒரே சிரிப்பு விஷ்ணுவை பார்க்குறப்ப எல்லாம். ஸோ எப்படியும் வந்து விஷ்ணு நடக்க முடியலன்னா வா நான் உன்னை தூக்கின்னு போறேன்னு சொல்லி தூக்கின்னு போறான். எம்மா எவ்வளோ கனமாக இருக்குதுன்னு போட்டுறா. அதுக்கப்புறம் பேய் மாதிரி வந்து பயமுறுத்துறான் விஷ்ணு. அதை பார்த்து பயந்து விழுந்துடுறான். அதுக்கப்புறம் அவளுக்கு மூச்சு கொடுத்து காப்பாற்றுறான் விஷ்ணு. இதோட இவங்க ரெண்டு பேரோட காதல் ஸ்டார்ட் ஆகுது. ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு வழியாக ராதாவோட ஊருக்கு வந்துடுறாங்க. வந்துட்டு ராதா ஃபீல் பண்ணுறா, 2 நாளாக நான் காணோம், இப்போ எங்கள் தாத்தா கிட்ட நான் என்ன போய் சொல்றது அப்படின்னா, யார் உங்கள் தாத்தானா கை நீட்டி காமிக்க அப்படி அந்த மாடு இருக்கிற இடத்துல விஷ்ணு போய் நின்றுட்டு நான் கிருஷ்ணன் அப்படின்னு சொல்லி சொல்ல அந்த தாத்தாவும் அது எல்லாமே நம்பிடுறாரு. நம்பி வீட்டுக்கும் கூப்பிட்டுன்னு போயிடுறாரு. நீ வந்த நேரம் கிருஷ்ணா, 2 நாளாக காணாம போனேன், என் பேத்தி கூட வீட்டுக்கு வந்துட்டான்னு சொல்லி சந்தோஷப்படுறாரு. கிருஷ்ணா கிருஷ்ணன் சொல்லி கிருஷ்ணனுக்கு பேரே அதே கிருஷ்ணனே வச்சிடுறாங்க. ஸோ விஷ்ணுக்கு வேலை வேணும் அப்படின்னு நான் ஓனர் கிட்ட கூப்பிட்டு போய் வேலை வாங்கி தரேன்னு சொல்லி தாத்தா சொல்றாரு. அந்த ஓனரை காட்டுறாங்க. அவர் விஷ்ணுவோட அப்பா ஃபோட்டோவில் பார்த்து சுட்டு நிற்கிறாரு. என்ன சொல்றாருன்னா, உன் பையனை அழிச்சாதான் எனக்கு நிம்மதி அப்படின்னு சொல்லி பயங்கரமாக ஆக்ரோஷமாக பேசி நிற்கிறாரு. அடுத்த நாளே விஷ்ணுவை கூப்பிட்டுட்டு இங்கே வராங்க வேலைக்கு. டிரைவர் வேலை தராங்க. அவனும் ஓகேன்னு சொல்ல தாத்தாவும் தான் வீட்டுக்கு கூப்பிட்டு போயிட்டு என்ன சொல்றாருன்னா, நானும் என் பேத்தி வெளியே படுத்துக்கிறோம், நீ இங்கே உள்ள படுத்துக்கோ கிருஷ்ணா. கிருஷ்ணா என்ன சொல்றாங்கன்னா, நானும் ராதாவும் உள்ள படுத்துக்கிறோம், நீங்கள் போயிட்டு வெளியே படுத்துக்கணும். என்னது இல்லை இல்லை டங் ஸ்லிப் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உள்ள படுத்துக்கோங்க நான் வெளியே படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அப்படியே ஜாலியாக போயின்னு இருக்கு. இப்போ கிருஷ்ணாவை தேடி வந்த, அதாவது விஷ்ணுவை தேடி வந்தவங்க கிட்ட விஷ்ணு மாட்டிக்கிறான். ஆனாலும் அவங்க போட்டு கொடுக்கல. ஓனர் நிறைய பணம் எடுத்துட்டு போறது பார்த்துட்டு ஆளுங்க அந்த பணம் கொடுங்க வர விஷ்ணு தான் வந்து காப்பாத்துறான். அதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுற ஓனர். ஓனரோட மனைவி நன்றி சொல்ல, அதுல என்னம்மா இருக்கு, நான் உங்க புள்ள மாதிரி நன்றியெல்லாம் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்ல அவங்க காசு தராங்க. ஓனரோட உயிருக்கு இவ்வளோ தான் வேல்யூவா அப்படின்னு சொல்லி இன்னும் காசு தரேன் அப்படின்னா அவரோட உயிருக்கு வேல்யூவே இல்லை அப்படின்னு சொல்ல வந்தேன்னு சொல்லி போயிடுறாங்க. இங்கே விஷ்ணு வேலை செஞ்சிருக்கு, 1000 ரூபாய் கொடுக்கணும், ஆனால் 700 ரூபாய் தான் தராங்க. அதுக்கு பயங்கரமாக சண்டை நடக்குது. இப்போ அந்த கோல்மால் பண்ணது எல்லாமே மச்சானோட பையன் தான். அதனால நீ இதுக்கப்புறம் இங்கே வேலையை செய்யக்கூடாதுன்னு சொல்லி துரத்தி விட்டுட்டு இவனுக்கு காசு ஆசையே இல்லை விஷ்ணுக்கு. ஸோ இவனுக்கு தான் வந்து மேனேஜர் வேலை கொடுக்கலாம்னு சொல்லி கொடுத்துட்றாங்க. ஓனர் அம்மா பூஜை பண்ணிட்டு இருக்க முந்தானையில நெருப்பு பத்திக்குது. விஷ்ணு தான் போய் காப்பாத்துறான். கையில எல்லாம் வந்து காயமாயிட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு போயிடறான். அப்போ ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, நம்ம பிள்ளை இருந்தா இந்த மாதிரி தான் பண்ணிருப்பான் அப்படின்னு சொல்லி அவனுக்கு பிள்ளையா தத்தெடுத்துக்கிறதுக்கு முடிவு பண்ணி அவன் தத்தெடுத்துக்கிட்டு வீட்டுக்கு கூட்டுன்னு போறாங்க. வீட்டுக்கு கூட்டு போன கொஞ்ச நாள்லயே ராதா பண்ற வேலையால அவளுக்கு விஷ்ணுக்கு காதலி இருக்கு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு போது. ஆனால் அவங்க அப்பாவுக்கு பிடிக்கல. எவ்வளோ பெரிய ஆளுங்க என்கிட்ட வேலை செய்ய பொண்ணை நீ லவ் பண்ற அப்படின்னு சொல்லி அடிக்க அவன் வந்து இந்த மாதிரி திட்டிடுறான். எங்க அப்பாவுக்கு வந்து நான் காதலிக்கிறதுக்கு பிடிக்கல அப்படின்னா கிருஷ்ணா கிருஷ்ணா அதெல்லாம் தேவையில்லை, நீ எனக்கு சரிப்பட்டு வர மாட்டேன், நான் பெரிய கோடீஸ்வரன் அப்படின்னு சொல்லிட்டு போக ராதா போய் தாத்தா கிட்ட சொல்லி பயங்கரமா அழுவ பார்த்தா டக்குன்னு அவங்க பொண்ணு கேட்க வந்திருக்காங்க. அப்போ அப்படி தான் சொல்லியிருப்பாங்க அடிச்சு. ஆனால் விஷ்ணு என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, பணம் எல்லாம் இப்போ தான் வந்துச்சு, நான் ஏழைன்னு தெரிஞ்சு எனக்கு கிடைச்ச சொத்து தான் ராதா, ஒன்று கல்யாணம் பண்ணி வைங்க, இல்லையா எனக்கு உங்க கையால் கொண்டுடுங்க அப்படின்னு சொல்லியிருப்பான். அதில் இம்ப்ரெஸ் ஆகிட்டு அவங்க அப்பா வந்து கல்யாணத்துக்கு ஃபிக்ஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ ஏன் எப்போ பார்த்தாலும் குடிக்கிறீங்க குடிக்காதீங்க அப்படின்னு சொல்லி விஷ்ணு சொல்ல, சரி நான் குடிக்கக்கூடாதுன்னா நீ ஒரு கொலை பண்ணும் அப்படின்னு சொல்லி விஷ்ணு ஷாக் ஆயிடுறான். யாருன்னா விஷ்ணுவை தான் கொலை பண்ணுறது விஷ்ணு கிட்டே சொல்றாங்க. அது ஷாக் ஆயிடுறான். எதனால அந்த மாதிரினா என் பிள்ளைய வந்து இவன் தான் கொன்னா அப்படின்னு சொல்ல, சரிப்பா அது உண்மையாக இருந்தால் கண்டிப்பாக நான் அந்த மாதிரி பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறான். இப்போ விஷ்ணுவோட அப்பாவுக்கு தெரிஞ்சு போச்சு விஷ்ணு எங்கே இருக்கிறான் அப்படின்னு சொல்லி அவனை தேடி ஓடி வராரு. அங்கே வந்து அந்த ஆளுக்கிட்ட பேசுறாரு. ஆனால் அவன் வந்து உன் புள்ளைய நான் கொன்னே தீருவேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் விஷ்ணு அப்பா எந்த ஹோட்டல் இருக்கிறாரோ அங்கே வந்து மீட் பண்ணி என்னதான் நடந்துச்சுன்னு சொல்லி கேட்க ஓனரும் விஷ்ணுவோட அப்பாவும் நல்ல நண்பர்களாக இருந்து பார்ட்னராக இருந்திருப்பாங்க. ஸோ சொத்து பிரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்றப்போ ஓனர் மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. சரி நண்பனை பார்க்க வந்தப்போ பையன் தூங்கிட்டு இருப்பான். என்னடான்னு பார்த்தா அந்த பையன் செத்துட்டு இருப்பான். என்ன ஆச்சுன்னு சொல்லி எழுப்ப அவங்க அந்த டைம்ல ஓனர் வந்துட்டு என்ன சொல்லியிருப்பான், அட பாவி பணத்துக்காக என் புள்ளைய கொன்னுட்டியே, நான் வந்து உன்னை விட மாட்டேன் உன் பையனையும் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அப்போ சபதம் போட்டிருப்பான். ஸோ இப்போ விஷ்ணு இதெல்லாம் தெரிஞ்சிச்சு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி வர கரெக்டாக இப்போ மச்சானோட ரியல் ரூபம் காட்டுவாங்க. விஷ்ணு இப்போ எல்லா சொத்துக்கும் இவன் தான் வாரிசு. ஸோ இவனை போட்டு தள்ள தான் மச்சாங்காரன் வந்திருப்பான். ஸோ விஷ்ணு கண்டுபிடிச்சிட்டு இருப்பான், நீ தான் ஓனரோட பையனை கொன்னேன்னா, ஆமா ஆமா நான் தான் கொன்னேன், பணத்தை எடுத்துன்னு போலான்னு பார்க்குறப்ப அந்த பையன் பார்த்துட்டான், போட்டு கொடுத்துருவான் பயத்தில் தான் கொன்னேன்னா, சரி கவலைப்படாத நானும் பணத்துக்காக தான் இங்கே வந்தேன் அப்படின்னு உடனே சரி அந்த மாமகார் அதாவது ஓனரையும் போட்டு தள்ளுறதுக்காக இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பிளான் பண்றாங்க. ஒரு இடத்துல விஷ்ணு கூப்பிட்டுன்னு போறான். கூப்பிட்டு போயிட்டு உன்னை போட்டு தள்ள போறேன் அப்படின்னு சொல்லி மச்சான் சொல்ல மாமகார் கோபப்படுறான், என் புள்ளடா நீ என்னடா அவன் அப்படி சொல்றானா, சாரி நான் இப்போ உங்க பிள்ளைலாம் கிடையாது, நான் பணத்துக்காக தான் வந்து ஆல்ரெடி இவன் வந்து பணத்துக்காக தான் ஆல்ரெடி உங்க மச்சான் உட்காந்து இருக்கிறான்னு சொல்லி எனக்கு தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்ல அப்படியே பேச்சு வெளியே வந்து அவன் வந்து ஓனரோட பையனை அவன் தான் கொன்னா அப்படின்னு சொல்லி மச்சாங்கார ஒத்துக்க அதுக்கப்புறம் விஷ்ணு சொல்றான், இப்போ தெரியுதா உங்க நண்பன் வந்து எதுவுமே பண்ணல அப்படின்னு சொல்லி அப்படின்னு அவங்களும் சேர்ந்துடுறாங்க. இப்போ சூப்பரான ஒரு ஃபைட்டுக்கு அப்புறம் அவங்க மச்சாங்காரன் எங்கே சுட்டுடுவானோ விஷ்ணுன்னு சொல்லி பயத்திலேயே மேலேருந்து கீழே விழுந்துறான். மச்சானோட பையன் கூட ஓடுறான் இல்லையா, கால் தடுக்கி அவனும் கீழே விழுந்து செத்துடுறான். அப்புறம் என்ன பிரிஞ்சு போனால் அம்மா அப்பா பசங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்துடுறாங்க. இளைய தளபதியோட ஃபேனாக இருந்தால் கண்டிப்பாக ஒரு லைக் போட்டுட்டு போங்க.